ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்ககிட்ட எதுக்காக வந்து ஒரு விஷயத்தில் வந்து நான் இந்த அளவுக்கு ரொம்ப இறங்கி போகிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் வந்து நடக்குது அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு வந்து இதெல்லாம் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம இருந்துடக்கூடாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும்ப்பா, எனக்கு இதுக்கு மேலே வந்து நான் சொல்லணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியுது. இத்தனைக்கும் வந்து யாரையுமே நம்ம வந்து முதல்ல வந்து ஒரு சில விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம யாரை எந்த விஷயத்தில் மாற்றணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து இதாக இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் வந்து ஒரு புடவை எடுக்கிறதுக்கே இவ்வளவு நீங்கள் குறை சொல்கிறீங்க பண்ணுறீங்க, நாளைக்கு எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து இது மாதிரி நடந்துக்க மாட்டீங்கன்ட்டு என்ன இது இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து எல்லா விஷயத்துலையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன்ப்பா. எதுக்கு சொல்லணும், என்னத்துக்கு சொல்லணும், அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. ஏன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வரக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வாழ்க்கையில் கொண்டுட்டு போகணும் அப்படின்னா அதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பக்குவமாக எடுத்துக்கிட்டு பண்ணணுமே தவிர வேறு யாரையும் நம்ம வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து குறை சொல்லிக்கிட்டோ இல்லை மாற்றி பேசிக்கிட்டோ நம்மளால் வந்து இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எல்லாத்துக்குமே வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயத்தில் முடிவெடுக்க தெரிஞ்சிட்டோனாலே போதும். அதில் என்ன வந்தாலும் நம்ம அதை தைரியமாக பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு நம்ம வந்து இதுக்கு அதுக்குன்னு நம்ம வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி பேசுங்கிறதோ கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரிய ஆரம்பிக்கும்ப்பா. நம்ம வந்து அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரிதான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஒரு சரியாக ஒரு முடிவு எடுக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கே அது தெரியும். இதுக்கு மேலே நம்ம யாரும் எந்த விஷயத்துலையும் வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம சரியில்லை அப்படின்ட்டு நம்ம நினைக்கக்கூடாதும்மா. உங்களுக்கே நான் வந்து சொன்னது எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு, நீங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு எல்லாமே வந்து இவங்களை இந்த விஷயத்தில் வந்து நம்மளால் வந்து மாற்ற முடியலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் நீங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அந்த நேரத்தில் அதை நம்ம செஞ்சுருவோம். அதுக்கு மேலே அவங்கவுங்களோட இஷ்டம்தான் அப்படின்னோடனே, ஆமாம், அது சொல்கிறது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா நம்ம கையில் ஒன்றும் இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து கரெக்டாக கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணுமே தவிர அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விஷயங்களில் சரியாக நம்ம இருந்துட்டாங்கனாலே போதும். இதுக்கு மேலே நம்ம யாரை பற்றியும் எதுக்காகவும் பேசிகிட்டு இருக்க வேண்டியதில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே அவங்கக்கிட்டேலாம் நான் வந்து எதுவும் பேசணுங்கிற அவசியம் இல்லை. போக போக உங்களுக்கே எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் தெரிகிறப்ப தெரியட்டும். நம்ம இப்போதைக்கு எந்த விஷயத்துலையும் நம்ம யாருக்காகவும் வந்து சரியாக வந்து இது பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. போக போக உங்களுக்கே நான் எல்லா விஷயத்துலையும் யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி வந்து நினைக்கணும் அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்கம்மா. எதாக இருந்தாலும் சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து மனசார பண்ணிட்டோனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம கையில் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது உண்மை தான். மனசார ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணிட்டோனாலே அதில் நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அதை நம்ம பார்த்துக்கலாம்.